கவுணாவத்தை நரசிங்க வைரவர் ஆலயத்துக்கு முன்பக்கமாக நிற்கிறோம். இந்த ஆலயத்தில் தான் பிரமாண்டமான வேள்வி திருவிழா நடைபெற இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்களாண்டா இந்த ஆலயத்தில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் அந்த வேள்வி திருவிழாவை பார்ப்பதற்காக. இந்த பிரமாண்டமாக இங்கே வந்து காளைகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. ஆனால் இந்த காளைகள் போடப்பட்டதால் வந்து இந்த ஏன்னா இந்த ஆடுகளை வெட்டுவதற்காக வந்து நேரடியாக பார்க்க இயலாது. ஏனெண்டா இங்கே சுற்றி வர எல்லாம் மறைப்புகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. நேர்த்திக்காக வளர்க்கப்பட்ட ஆடுகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து இங்கே கட்டப்பட்டிருக்குது.
தீமை தூரம் ஓடி போகும் தீயின் பார்வை கண்டாலே கவுணாவத்தை மண் மிதிக்க கவலை தீரு முன்னாலே. இடியும் மின்னல் பொறியும் கூட கதி கலங்கும் கண்டாலே. கடலெறியும் மலையும் குலையும் நடுங்கும் வைரவாகும் கண்ணாலே.
ஊர்வலமாக தான் அந்த கிடாய்களை கொண்டு வராங்க, ஆடுகளை கொண்டு வராங்க.
காலகாலமாக காவல் தெய்வமாக வாழும் எங்கள் வைரவா, கோர கோலம் கொண்டு ரெண்டு தோளில் தினவெடுத்து தீரனாக வந்தவா, உலகை உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டவா, அருளை அள்ளித் தெளிக்க அருகில் வந்தவா. வரா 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 வழி வீரன் வரா.
உலகை உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டவா, அருளை அள்ளி தெளிக்க அருகில் வந்தவா, சிவனார் பாகமாக சிவன் காப்பவா, எமனார் தூரமோட எம்மை காப்பவா. தீமை தூரம் ஓடி போகும் தீயின் பார்வை கண்ணாலே, கவுணாவத்தை மண் மிதிக்க கவலை தீரும் முன்னாலே. இடியும் மின்னல் பொறியும் கூட கதி கலங்கும் கண்டாலே, வேள்வி பொங்கல் படைய கண்டு பகை விலகும் தன்னாலே. ஆடும் பெருங்கடலும் அமைதி கொள்ள, அடரும் புதர்களும் உறுதி கொள்ள, எரியும் சூரியனும் சுருங்கி நிற்க, குளிரும் சந்திரனும் ஒதுங்கி நிற்க. வாரா வாரா சிங்க வைரவன் வாரா. ஏழ்கடல் தாண்டியும் எதிரொலிக்க, உலகின் எட்டு திசையிலும் உன்னருள் ஒலிக்க, பஞ்ச பூதங்களும் பாதம் விழ, மனம் அஞ்சும் காரியங்கள் அதனால் வெல்ல. வாழ்வில் நொந்து வெந்தவர்க்கு வழி கிடைக்கும், எங்கள் வேள்வி பொங்கல் கண்டு உந்தன் கரமணைக்கும். வரா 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 வேள்வி வீரன் வரா. தீமை தூரம் ஓடி போகும் தீயின் பார்வை கண்ணாலே, கவுணாவத்தை மண் மிதிக்க கவலை தீரும் முன்னாலே. இடியும் மின்னல் பொறியும் கூட கதி கலங்கும் கண்டாலே,
பயன்படுத்த முடியாது.
வேள்வி பொங்கல் படைய கண்டு பகை விலகும் தன்னாலே.
பதினெட்டு வயதுக்கு குறைந்த சிறார்கள் எவரும் காணிக்கை நிலையங்களின் இடத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பெற்றோர் கவனத்தில் கொள்ளவும். ஆலய வளாகத்தில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் வியாபாரிகள் ஆலய வளாகத்தில் வாகனங்களை நிறுத்த முடியாது.
வேள்வி வீரன் வாரா, வேள்வி வீரன் வாரா.
ஐஸ்கிரீம், சுண்டல் வண்டிகள் தவிர சுகாதார பரிசோதனைக்கு தர்மகர்த்தா.
சூலம் துலங்கிட சுகம் பெருக, சூழும் துயர்வினை சுருண்டெறிய, ஆலம் விழுதன பலம் விளைய, சூலம் நிமிர்ந்தருள் மழை பொழிய. வாரா வாரா சிங்க வைரவன் வாரா. வாழ்வின் வழி தெரிய ஒளி பிறக்கும், எங்கள் வைரவன் வரும் பாதை தடை தெரிக்கும். வானம் உந்தனுக்கு குடை விரிக்கும், வெளி விண்மீன்கள் உந்தனுக்கு விளக்கெரிக்கும். வாடு வேலை தோழி நல்ல பலம் உரைக்கும், நரசிங்க வைரவா உன்னால் நலம் கிடைக்கும். வரா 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 வேள்வி வீரன் வரா. தீமை தூரம் ஓடி போகும் தீயின் பார்வை கண்ணாலே, கவுணாவத்தை மண் மிதிக்க கவலை தீரும் முன்னாலே. இடியும் மின்னல் பொறியும் கூட கதி கலங்கும் கண்டாலே, வேள்வி பொங்கல் படைய கண்டு பகை விலகும் தன்னாலே.
காவல் தெய்வமாக வாழும் எங்கள் பைரவா. போற கோலம் கொண்டு ரெண்டு தோழி தினவெடுத்து தீரனாக வந்தவா. உலகை உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டவா, அருளை அள்ளி தெளிக்க அருகில் வந்தவா. வரா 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 வேலி வீரன் வரா. உலகை உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டவா, அருளை அள்ளி தெளிக்க அருகில் வந்தவா. சிவனார் பாகமாக சிவன் காப்பவா, யமனார் தூரமோட எம்மை காப்பவா. வரா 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 வேலி வீரன் வரா.
பக்த அடியவர்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தர்மகர்த்தா.
தொடர்ச்சியாக வந்து இன்னும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது நிறைய ஆடுகள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. அதோடு பாருங்கோ, சிறியவர்கள் சிறிய சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரையிலான பகுதி வந்து பெரியவர்கள் எல்லாம் இது வயலன்ஸ் மாதிரி அப்போ தொடங்க போகுது. அப்போ வைரவருக்கு வந்து மடைகள் எல்லாம் பெறப்பட்டு கொண்டிருக்கின்றது. விசேஷ பூசையிலெல்லாம் நடைபெற இருக்கிறது. இப்போ இப்போ நேரம் வந்து ரெண்டு நாற்பது, அதாவது மூன்று மணி அளவில் வந்து வைரவருக்குரிய பூசைகள் எல்லாம் நடைபெற்று மூன்றரை மணி நேரத்தில் வந்து வேள்வி பொங்கல் ஆரம்பமாக இருக்கின்றது. பாருங்க, வைரவருக்கு வந்து முட்டை, மற்றது புட்டு, அதாவது குழல் புட்டு, கல், சுருட்டு, வேடி, சாராயம், நிறைய படையலெல்லாம் வச்சு இங்கே படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.